ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் நம்ம எல்லாருமே ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருந்த Thug Life திரைப்படத்தோட முதல் விமர்சனம், அதாவது ஃபர்ஸ்ட் ரிவ்யூ வந்து பார்த்தீங்கன்னா வெளியாக இருக்குது. ஸோ மிகப்பெரிய அளவில் வந்து பார்த்தீங்கன்னா படம் ஹிட் ஆக போகுது அப்படின்றதுல எந்த டவுட்டுமே வந்து கிடையாது. இந்த ஒரு விமர்சனம் யார் கொடுத்துருக்காங்க அப்படின்னா பிரபல சோசியல் மீடியா விமர்சகர் உமைர் சந்து இவங்க தான் ஃபர்ஸ்ட் ரிவ்யூ வந்து கொடுத்துருக்காங்க. Thug Life திரைப்படத்தோட விமர்சனத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி ஸோ நீங்கள் டிக்கெட் புக் பண்ணிக்கலாம் இல்லை அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக கர்நாடகாவில் Thug Life திரைப்படம் வெளியாகும் அப்படின்றதுல எந்த டவுட்டுமே வந்து கிடையாது. ஸோ இன்னும் 2 டேஸ் வந்து இருக்குது. அதுக்குள்ள எல்லா பிரச்சனையும் சரியாகி படம் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பா. ஓகே நண்பா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா Thug Life திரைப்படத்தோட ஃபர்ஸ்ட் ரிவ்யூ என்ன அப்படின்றத டீட்டெயில் வந்து பார்த்துடலாம். அதாவது படத்தை பார்த்த விமர்சகர் உமேர் சந்தூர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, Thug Life திரைப்படம் ஒரு கல்ட் கிளாசிக் த்ரில்லர் திரைப்படமாக வந்திருப்பதாகவும், அது மட்டும் இல்லாமல் படத்தில் நடித்த நடிகர்களின் பர்ஃபார்மன்ஸ் இல்லாமல் புல்லரிக்க வைத்துவிடும் அப்படின்றதையும், அதனைத் தொடர்ந்து நடிகர் கமல் சார் மற்றும் எஸ்டிஆரோட பவர் பேக் ஆக்ஷன் காட்சிகள் பட்டையை கிளப்பி இருக்கிறது அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இசையை பொறுத்தவரை ஏஆர் ரஹ்மானோட இசை வந்து பார்த்தீங்கன்னா தூள் கிளப்பியிருக்கு அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாமல் ஏஆர் ரஹ்மான் மற்றும் மணிரத்னத்தின் டெட்லி காம்போ மீண்டும் ரசிகர்களை மிரள விட காத்திருக்கிறது அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இவங்க சொல்றதை வச்சு பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஒரு திரைப்படம் ஒரு ஆக்ஷன் திரைப்படம் அப்படின்றது மட்டும் உறுதியாக தெரியுது. இந்த ஒரு திரைப்படத்திற்கு 5க்கு 3.5 ரேட்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே அன்பா, ஸோ நீங்கள் படத்துக்கு எவ்வளோ ஈகராக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ நீங்கள் கமல் சார் ஃபேனா இல்லை எஸ்டிஆர் ஃபேனா அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.